வணக்கம், Millet Maharani Madurai யிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு குருமா ரெசிபி பண்ண போகிறேன். அது வந்து க்ரீன் குருமா. அது சப்பாத்தி, புரோட்டா, நான் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த க்ரீன் கலர் குருமா எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. க்ரீன் குருமா பண்ணுறதுக்கு ப்ரொக்கோலி எடுத்திருக்கேன். ப்ரொக்கோலி வந்து சுடுதண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு நிறையா பச்சை பட்டாணி, ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி பழம் ஒன்று பொடிச்சா நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு ஹோல் கரம் மசாலா, பெரிய உருளைக்கிழங்கு ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அப்புறம் லாஸ்ட்டு வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தேவையான அளவு. இது பட்டர் வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். பட்டர் சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம், அல்லது எண்ணெய் சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம் தாளிப்புக்கு. அதுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா செய்யணும் க்ரீன் கலர் குருமாவுக்கு. அதுக்கு ஒரு கப்பு தேங்காய், ஒரு பத்து பன்னெண்டு போல் முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி, தேவைக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள். பட்டாணி ப்ரொக்கோலியை வச்சு க்ரீன் கலர் குருமா பண்ணுறதுக்கு ஒரு பவுல் நிறைய தேங்காய் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, ஒரு பத்து பல் முந்திரி பருப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள். சோம்புத்தூள் இல்லைன்னா சோம்பா போட்டுக்கலாம். இதெல்லாம் ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடுறேன். ஸ்பெஷல் மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ தாளிப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கிறேன். இது பட்டர் சேர்த்து பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட் நல்லா ஹோட்டல் டேஸ்ட்டாக அந்த மாதிரி கிடைக்கும். எண்ணெய் வேணுன்றவனாலும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஹோல் கரம் மசாலாக்களும் ரெண்டு ரெண்டு போடுறேன். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்தால் போதும். க்ரீன் கலர் குருமானால் இது வந்து ரோஸ்ட் ஆகிடக்கூடாது. கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஆனியனும் நல்லா அந்த பட்டரில் நல்லா வதக்கும் போது ஒரு மணம் வரும். அதை வதங்கின மணியும் தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். தக்காளி பழம் வந்து நல்லா சாஃப்டாக வரணும். ஒரு கப்பு பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு ப்ரொக்கோலியை அறுத்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது ரெண்டும் எண்ணெயிலே நல்லா வதங்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலே நல்லா இதை வதக்கிடணும். ப்ரொக்கோலியும் பச்சை பட்டாணியும் எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து அரைச்ச ஸ்பெஷல் மசாலாவை சேர்த்துக்கிடுவோம். தேங்காய், கசகசா, முந்திரி, பச்சை மிளகா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு அரைச்ச மசாலா. சோம்பு தூள், சோம்பு தூள் இல்லாட்டி சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. கலந்துட்டு அந்த மிக்சியை கழுவி அந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் வேகணும். வேண்டிய அளவு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடணும். மூடி வச்சுக்கிடுவோம். அது வெந்து பச்சை வாசனையும் போனவுடனே பார்க்கலாம். க்ரீன் குருமாவில் இந்த க ப்ரொக்கோலியும் பச்சை பட்டாணி நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். கொஞ்சம் வேக வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு சிம்மில் ஒரு ஒரு நிமிஷம் வைக்கணும். இந்த உருளைக்கிழங்குலையும் அந்த பச்சை மசாலா சாந்து வரணும். பட்டாணி ப்ரொக்கோலி போட்டு க்ரீன் கலர் குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த உருளைக்கிழங்கும் அந்த மசாலா நல்லா சார்ந்துருச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அந்த எண்ணெயெல்லாம் லேசாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடுறேன். ப்ரொக்கோலி பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு போட்ட சுவையான க்ரீன் குருமா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், குருமா க்ரீன் கலர் குருமா ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தியோட இந்த க்ரீன் கலர் குருமாவை ஊற்றி என் பையன் டேஸ்ட் பண்ணி காமிப்பார். சப்பாத்தி நான் கூட புரோட்டா கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக கலக்கலாக இருக்கும்.
அடேங்கப்பா, இந்த க்ரீன் கலர் குருமா இதை சாப்பிடும்போது ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங்.
மசாலாக்கள் வந்து நான் சொன்ன மசாலா போட்டு அரைச்சி செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.